அட போங்கய்யா, நீங்களும் உங்கள் பிச்சும். இந்த மாதிரி பிச்சில் வேர்ல்டு கப் நடத்துறதுக்கு பேசாமல் நீங்கள் T20 world கப்பை கேன்சல் பண்ணிட்டு கூட போயிடலாம். இப்படி தாங்க cricket ரசிகர்கள் எல்லாருமே T20 world கப்பில் நடக்கிற மேட்சஸை பார்த்து பயங்கரமாக கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை T20 world cup வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு விறுவிறுப்பே இல்லைங்க. மேக்ஸிமம் எல்லா மேட்சஸுமே லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வந்திருக்கு. அந்த லோ ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுக்கே பெரிய பெரிய டீம் கூட பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ்க்கும் பப்பா நியூகினியாவுக்கும் நடந்த மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் வந்து 136 ரன்னை சேஸ் பண்ணுறதுக்கே ரொம்பவே திணறினாங்க. இது மட்டும் இல்லாமல் ஓமனுக்கும் நமீபியாவுக்கும் நடந்த மேட்ச்சில் 109 ரன்னுக்கே மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்னையா இது T20 world cup வந்து கொஞ்சம் கூட விறுவிறுப்பே இல்லாமல் இருக்கு. இந்த அளவுக்கு விறுவிறுப்பே இல்லாமல் போனதுக்கான காரணம் பிச்சு தான். பிச்சு வந்து பயங்கர ஸ்லோவாக வந்துருக்கு. இதே மாதிரி பிச்சு ஸ்லோவாக இருந்தால் எப்படி வந்து மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கும்? T20 world கப்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு டீமுமே ஒரு 170 180 ரன் எடுத்தாதான் அதை வந்து பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கும். அந்த ரன்னை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு டீம் வந்து கஷ்டப்படுவாங்க, அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் பாலை விட கம்மியான ரன் அடிச்சா எப்படி வந்து T20 world cup வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்? இதே மாதிரி போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதில் வெஸ்ட் இண்டீஸில் நடக்கிற மேட்ச் கூட பரவாயில்ல, நியூயார்க்கில் நடக்கிற மேட்ச்லாம் ரொம்ப மோசங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா vs Sri Lanka மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இந்த ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்கான டீமு, இந்த ரெண்டு டீம்ல யார் ஜெயிக்க போறா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நம்ம வந்து மேட்சை பார்த்தோம். ஆனால் அந்த மேட்ச்ல வந்து பிச்சு சரியில்லாதனால ஸ்ரீலங்கா வந்து வெறும் 77 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் அந்த 77 ரன்னை சேஸ் பண்றதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா பயங்கரமா திணறி தான் அதை சேஸ் பண்ணி வந்து வின் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி மேட்சஸ் எல்லாமே கொஞ்சம் கூட விறுவிறுப்பு இல்லாமல் வந்துருக்குங்க. இதனால தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, T20 world கப்பை இன்ட்ரெஸ்ட் ஆக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பிச்சை வந்து மாற்றி அமைக்கணும். அதை விட்டுட்டு இதே பிச்சில் தான் நீங்கள் மேட்சை கண்டக்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணீங்க. 2007 வேர்ல்டு கப் எப்படி வந்து சொதப்புச்சோ அதே மாதிரி இந்த வேர்ல்டு கப்பும் சொதப்பிடும், ஒரு விறுவிறுப்பு கூட இருக்காது, தயவு செஞ்சு பிச்சை மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ஃபேன்ஸ் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அங்கதான் வந்து பிச்சு ஸ்லோவா இருக்கு, எல்லாமே லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும்ல, அப்புறம் அதுக்கு கஷ்டப்பட்டு போய் T20 world கப்பை அங்கே நடத்துறீங்க, வேற ஏதாவது நாட்டில் வந்து நடத்திட்டு போயிருக்கலாம்ல. இதே போன T20 world கப்லாம் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து நடந்துச்சு. மேட்சஸ் வந்து எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருந்துச்சு. T20 world cup ஃபுல்லாகவே வந்து விறுவிறுப்பாக வந்துருந்துச்சு. ஆனால் நீங்கள் என்னன்னா இந்த தடவை வெஸ்ட் இண்டீஸ்லையும் அமெரிக்காலையும் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே T20 world கப்புக்கு ஒரு விறுவிறுப்பு கூட இல்லாத மாதிரி வந்து பண்ணிட்டீங்க. இதே மாதிரி வந்து போச்சு அப்படின்னா இதுக்கான பேரை T20 world cup அப்படின்றத மாற்றி நீங்கள் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்படின்னு தான் வந்து வைக்கணும். ஏன்னா இப்போ நடக்கிற T20லாம் வந்து பார்க்கும்போது அப்படி தான் வந்துருக்கு. இருக்கிறதுல எல்லா ஃபார்மேட்டையும் கம்பேர் பண்ணும்போது T20 தான் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கும். எந்த டீம் வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. கடைசி கட்டம்லாம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட T20 world கப்பை போய் அமெரிக்காவில் நடத்துனேன், வெஸ்ட் இண்டீஸில் நடத்துனேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லி cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலேயும் நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்கங்க. அந்த வருத்தத்துக்கான காரணம் என்னன்னா, எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மேட்சே இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் தான். இந்த மேட்ச் வந்து மோசமான கிரவுண்டான நியூயார்க் கிரவுண்டில் வந்து நடக்குதுங்க. ஸோ இந்த கிரவுண்டில் வந்து இந்த மேட்ச் வந்து எப்படி வந்து விறுவிறுப்பாக நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த மேட்சுக்கு தான் ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. ஸோ இந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல கிரவுண்டில் நடந்து ரெண்டு டீமுமே ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு பிச்சு ஸ்லோவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க ஒரு விறுவிறுப்பு இருக்காது. ஏன்னா நியூயார்க்கை பொறுத்த வரைக்கும் பிச்சு மட்டும் ஸ்லோவாக இல்லை, அவுட் ஃபீல்டும் பயங்கர ஸ்லோவாக வந்துருக்கு. என்னதான் அடித்தாலும் பவுண்டரி லைன் கிட்ட பால் வந்து போகவே மாட்டேங்குது. ஸோ இந்த அளவுக்கு ஸ்லோவாக இருக்கிற பிச்சை மேனேஜ் பண்ணி எப்படி தான் வந்து இந்தியா வந்து விளையாட போகிறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.